Purananuru padal. கிழமையும் நினதே. பாடியவர் மோசிசாத்தனார். திணை: நொட்சி. துறை: செருவிடை வீழ்தல். மணியுணர்ந் தன்ன மாக்குரல் நொச்சி போதுவிரி பன்மரனுள்ளும் சிறந்த காதல் நன்மரம் நீ நிழற் றிசினே. கடியுடை வியன் நகர் காண்வரப் பொலிந்து தொடியுடை மகளிர் அல்குலும் கிடத்தி காப்புடைப் புரிசை புக்குமாறு அழித்தலின் ஊர்ப்புறம் கொடா நெடுந்தகை பீடுகெழு சென்னிக் கிழமையும் நினதே. நொச்சிப்பூ மணிகள் கோத்து வைத்தது போல கதிர் விட்டு பூத்திருக்கும் நொச்சிப் பூவே, உன்னை காதல் மரம் என்று சொல்வார்கள். காரணம் பூக்கள் பூத்த வேலியாகி காதலர் கூடித் திளைக்கும் மறைவிடமாக நிழல் தருகின்றாய். காப்பு மிக்க மனைவேலியில் பூத்து பருவ பெண்ணின் அல்குலை மூடும் தொடையாடையாகவும் இருப்பாய். காப்பு மிக்க மதிலைக் கடக்க முயல்வாரை தடுத்து புறங்கொடாமல் வென்ற நெடுந்தகை வீரனின் பெருமை மிக்க தலையிலும் ஏறிக்கொள்வாய். நன்று நன்று உன் இருப்பு. நொச்சி பூ காதல் மரம் என அழைக்கப்படுகிறது. இது காதலர்கள் கூடும் இடமாக நிழல் தருகிறது. மேலும் இது பருவ பெண்ணின் ஆடையாகவும் மதிலைக் கடக்க முயல்பவரை தடுக்கும் வீரனின் தலையணியாகவும் பெருமை சேர்க்கிறது. நொச்சி பூவின் இருப்பு சிறப்பானது. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.